தமிழக அரசின் சின்னத்திரை பிரிவில் கலைமாமணி விருது பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக சீரியல் நடிகை மெட்டி ஒலி காயத்ரி தெரிவித்துள்ளார். விடுமுறைக்காக உதகை சென்றுள்ள அவர் தந்தி டிவிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் இது தனக்கு மறக்க முடியாத விருது எனவும் மகிழ்ச்சியுடன் கூறினார்.
இருக்கணும். அவார்டு வரும், அவார்டுக்காகவே ஒர்க் பண்ணவே கூடாது. நம்ம அவார்டே வந்து அன்னைக்கு வந்து அந்த ஒர்க்கில் வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், எங்கள் பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்கோம், அந்த கேரக்டராக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோமா இல்லையா, அது அவார்டு ரிவார்டு எல்லாம் வந்து ஃபாலோ ஆகும். ஸோ எனக்கே வந்து இப்போது முப்பத்து வருஷம் ஆயிடுத்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து. ஸோ தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கலைமாமணி விருது கொடுக்கறது நானும் வாங்குறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
கலைமாமணி விருது அறிவித்ததற்காக தமிழக அரசுக்கு இயக்குநர் லிங்குசாமி நன்றி தெரிவித்துள்ளார். கலைமாமணி விருது அன்னையின் முத்தம் போன்றது என முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கூறியதை நினைவில் வருவதாக நெகிழ்ந்துள்ள லிங்குசாமி முதல் பட வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரிக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
இந்த கலைமாமணி சார்பாக கலைஞர் அவர்கள் வந்து முரசொலியில் ஒரு கட்டுரை அப்போ எழுதியிருப்பாங்க, நான் படிச்சிருக்கேன். இது வந்து தமிழக அரசு சார்பாக ஒரு அன்னையின் முத்தம் மாதிரி நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கணும், அப்படி தான் இதை நினைக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலில் வந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த ஈரம் எனக்கு இப்பயும் அப்படியே மனசில் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். உலகம் மொத்தம் இருக்கிற நிறைய நண்பர்கள் இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அவங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் இன்னும் இதோட வேலை செய்யணும், இன்னும் நம்ம போய் சேர வேண்டிய இடம் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுது. எனக்கு முதல் படம் கொடுத்த ஆர்பி சௌத்ரி அவங்க வந்து அவங்க மூலமாக தான் நான் தொடங்கினேன். இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நடிகர் விஷால் அவர்களின் முப்பத்தி ஐந்தாவது திரைப்படமான மகுடம் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் டி ஆர் கார்டனில் பல கோடிகளில் பிரம்மாண்டமாக செட் அமைக்கப்பட்டு ஸ்டண்ட் இயக்குனர் திலீப் சுப்பராயன், நடன இயக்குனர் தினேஷ் இணைந்து நடனத்துடன் கலந்த சண்டை காட்சி என வித்தியாசமான முறையில் படப்பிடிப்பு நடந்தது. அப்போது அங்கு வந்த நடிகரும் இயக்குனருமான டி ராஜேந்தர் படக்குழுவை சந்தித்து வாழ்த்தினார்.
இங்கிலாந்தில் இந்த ஆண்டு ஆப்பிள் விளைச்சல் அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இங்கிலாந்தின் சோமர்செட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான ஆப்பிள் தோட்டங்கள் உள்ளன. கடும் வெப்பத்திற்கு இடையே இந்த ஆண்டு சுமார் மூன்றாயிரம் டன் ஆப்பிள்களை இலக்காக கொண்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அறுவடை பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு ஆப்பிள் விளைச்சல் கண்டுள்ளதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.